வணக்கம். அன்னம் வீட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம மோர் மிளகாய் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மோர் மிளகானது இந்த பாருங்கள் இப்படி தான் இருக்கும். எண்ணெயில் வறுத்தோம்னா இப்படி தான் இருக்கும். நம்ம பச்சை மிளகாயை தாங்க மோரில் ஊற வச்சு மோர் மிளகாயாக தயார் பண்ணுறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நமக்கு வெயில் சீசன் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வெயில் சீசனில் இந்த மோர் மிளகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். இரநூறு மோர் மோர் மிளகாயை நான் வந்து நல்லா காம்பு கிள்ளிட்டு க்ளீன் பண்ணி காம்பு பகுதியில் கத்தினால் கீறிட்டு நான் மோர் மிளகா மோரில் வந்து அந்த மிளகாயை ஊற வச்சு பதப்படுத்த போகிறேன். அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது மிளகாயை வந்து காம்பு கிள்ளி போட்டு எடுத்துக்கலாம். இந்த இரநூறு மிளகாய்க்கு நான் வந்து நூறு கிராம் தயிர் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மிளகாய் வந்து வெயில் சீசனில் தாங்க இந்த மெ மோர் மிளகாய், வத்தல், வடம் போன்றவற்றையெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மழை சீசனுக்கு அடுத்து வர்றது நமக்கு மழை சீசனுங்க. மழை சீசனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த மோர் மிளகாயை வந்து தயிர் சாதம், மோர் சாதம், அப்புறம் நம்ம கிளறி வைக்கிற எந்த சாதத்துக்குமே நம்ம இந்த மோர் மிளகாய் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம பச்சை மிளகாயை வெறுமனே நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப கெடுதலுங்க. நூறு கிராம் தயிரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு நீர் மோர் மாதிரி பண்ணிவிட்டு நான் அதில் இந்த மிளகாயை நான் ஊற வைக்க போகிறேன். காம்பு கிள்ளின மிளகாயை வந்து நான் அதில் ஊற வைக்க போகிறேன். இந்த மோருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் மோர் மிளகாயில் மிளகாய் அப்சர்வ் பண்ணும்போது உப்பு சரியான அளவாக இருக்கும். ரொம்ப தூக்கலாகவும் போடக்கூடாது. இந்த மாதிரி காம்பு கிள்ளி மோரில் போட்டு வச்சுக்கணுங்க. மோரில் போட்டு வச்சு ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறணும். இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா ஊறணுங்க. ஒரு நைட்டு ஒரு பகல் ஊற விட்டு மறுநாள் காலையில் எடுத்து இந்த மிளகாயை தட்டில் வச்சு காய வைக்கணுங்க. வெயிலில் காய வைக்கணும். இதே மாதிரி இதே ப்ராசஸிங்கை நம்ம பகலில் காய வச்சு நைட்டில் ஊற வச்சு எடுத்து வச்சு ஒரு ஃபோர் டேஸ் இந்த மாதிரி பண்ணினோம்னா மோர் மிளகா நல்லா ஊறிடுங்க. எல்லா மிளகாயும் கீறியாச்சு. கீறி மோரில் ஊற வச்சுருக்கேன். நான் வந்து இரநூறு மிளகா நூறு தயிர் எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து எவ்வளோ வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு மோரை வாங்கி நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த பாருங்கள், ஒரு நைட்டு ஊற வச்சு எடுத்து அந்த மாதிரி நல்லா ஊறிட்டு இருக்கும் மிளகா வந்துட்டு. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சு நம்ம காய வைக்கணும். நம்ம அடித்து வச்ச மோரை வந்துட்டு அந்த பாத்திரத்துலேயே வச்சுருக்கணுங்க. இந்த மாதிரி நாலு நாலு நாள் ப்ராசஸிங்க்கு அப்புறம் அந்த மோரினுடைய அளவு வந்து குறைஞ்சிரும். பாருங்கள், நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. எடுத்து நம்ம தட்டில் வச்சு நான் நல்லா காய வைக்கிறேன். பகல் ஃபுல்லாக வெயிலில் காயும்போது இந்த அப்சர்வ் பண்ண மோரெல்லாம் நல்லா காஞ்சி மோ மிளகாயோட அப்சர்வ் ஆகி நல்லா காஞ்சிட்ருக்கும். இந்த மாதிரி நாலு நாள் பண்ணின பிறகு மிளகா வந்து பாருங்கள், அதனுடைய கலர் பச்சை கலர் வந்து மாறி அந்த மோரை அப்சர்வ் பண்ண ஒரு பழுப்பு நிற கலருக்கு கலருக்கு இந்த மிளகா மாறிடும். இப்போ இந்த மாதிரி வரும்போது நம்ம இன்னும் ஒரு முறை நம்ம ஊற வச்சு எடுத்துட்டு அந்த மோரை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம். எவ்வளோ குறைஞ்சிருச்சு பாருங்கள் அந்த மோர் வந்துட்டு. இது வந்து மூணாவது நாளுங்க. மூணு நாள் மூணு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நாலாவது நாள் மறுபடியும் நான் மோர் மிளகாயை போடுறேன். போட்டு மோர் மிளகாய் போட்டு நான் ஊற வைக்கிறேன். ஊற வச்சு எடுத்து காய வச்சோடனே மிச்சம் இருக்கிற மோரை நம்ம ஊற்றிடலாங்க. போதும், மோர் மிளகா ஊறினது போதும். இது வந்துட்டு இதோட காய வச்சு நம்ம எடுத்து வைக்க வேண்டியதாங்க. நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு நைட்டு வச்சுருந்து மறுநாள் எடுத்து காய வச்சிடலாம். மிளகா நல்லா கலர்லாம் மாறிட்டு நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்க எப்படி இருக்குது மிளகா வந்துட்டு. பச்சை கலரை நம்ம வாங்கி ஊற வச்சோம். இப்போ வந்து நல்லா மோர் மிளகா கலருக்கு வந்துருச்சு. மோரினுடைய அளவும் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு.
பாருங்க, அதனுடைய மோரில் உள்ள இதெல்லாம் மிளகாயில் நல்லா உறிஞ்சிட்டு மிளகாய் எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது நல்லா காயும் போது இன்னும் நல்லா ஒரு புளிப்பு தன்மையாகவும் உப்பு சுவை உடையதாகவும் நல்லாயிருக்கும். இதை வந்து எண்ணெயில் வறுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்படி தாங்க மோர் மிளகா போடணும். வெயில் சீசனில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி அளவுக்கு நம்ம நிறையா மோர் மிளகா போட்டு எடுத்துக்கலாம். உன்கிட்ட சொல்ல பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. மோர் மிளகா வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே எண்ணெயில் வறுத்து நமக்கு தேவையான அளவு ரெண்டு மிளகாயோ ஆறு மிளகாயோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாயை நம்ம வறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெயில் சீசனில் நமக்கு தேவையான அளவு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். மழை சீசனில் இது போட முடியாதுங்க. நல்லா சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் அக்னி நட்சத்திரம் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் சித்திரை மாதத்துல தான் இந்த மாதிரி வடம் போடுறது, இந்த மாதிரி மோர் மிளகா போடுறது, வத்தல் போடுறது, இதெல்லாம் இந்த மாதிரி ப்ராசஸிங்கில் காய்கறியை கூட இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. மிளகாய் நல்லா காஞ்சிருச்சு. இதை இனிமேல் நம்ம வீட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். நான் வந்து அது எப்படி வறுத்து நம்ம சாப்பாட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாங்கிறத நான் காமிச்சிருக்கேன், நீங்களும் பாருங்கள். இந்த மிளகாயை எடுத்திருக்கேன். இதை வந்து நான் கடை கிண்ணியில் ஒரு கரண்டி, எண்ணெய் கரண்டி, குழி கரண்டின்னு சொல்லுவாங்க, அதில் எண்ணெய் ஊற்றி அதில் தாங்க நான் வறுக்கிறேன். இந்த ரெண்டு மிளகாய் வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வறுத்துடணும். வறுக்காத விட்டோம்னா பாதி வேகாத போயிடும். நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்த பிறகு கருப்பு கலரில் ஆயிரும் இந்த மிளகாய் வந்துட்டு. வறுத்த மிளகாயை நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. இது வரைக்கும் நம்ம மோ சேனலில் வந்துட்டு இந்த வீடியோவில் மோர் மிளகாய் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நீங்களும் இதை பார்த்து கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். எங்கள் சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. இந்த சேனலை பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸு நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்கள்.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் வியூஸ்க்கு வரும். அப்போ நீங்கள் அந்த சேனலை பார்த்து உங்களுக்கு தேவையான வீடியோஸை பார்த்து நீங்களும் கற்றுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நமக்கு என்னென்ன தேவையோ அந்த வீடியோஸ்லாம் நான் போடுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் இந்த சேனலில் நான் போடுறேன், நீங்களும் கற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.